தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. ஜென்ம லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் வக்ரகுரு தரும் யோக பலன்களை பற்றி இந்த பதிவில் காணலாம். ஜென்ம லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் வக்ரகுரு நின்றால் ஜாதகர் குல வழக்கத்தை மீறி நடப்பவர். 8ஆம் அதிபதியும் பலமற்று இருந்தால் ஆயுளுக்கு தோஷம் தரும். கடகத்தில் உச்ச வக்ரம் பெற்றால் செல்வ இழப்பும் கடன் சுமையும் ஏற்படும். ஏழ்மை நிலையை தரும். வழக்குகள் ஏற்பட்டு அடிக்கடி கோர்ட்டுக்கு செல்லும் நிலையை ஏற்படுத்திவிடும். நண்பர்களால் துன்பம் ஏற்படும். கவர்ச்சி இல்லாதவன் சிறைவாசம் அனுபவிக்க நேரிடும். இறப்பும் இயற்கைக்கு மாறாகவே அமையும். மேசத்தில் குரு வக்ரம் பெற்று நின்றால் வியாதிகளால் மரணம் ஏற்படும். பாவிகளின் பார்வை ஏற்பட்டால் இருதய நோய் மற்றும் மூச்சு திணறல் ஏற்படும். 8இல் வக்ரமாகி நிற்கும் குரு ஆண் ராசியாக இருந்தால் தன் ரகசியத்தை வெளியில் சொல்ல மாட்டார். அதுவே பெண் ராசியாக இருந்தால் மற்றவருக்கு ரகசியத்தை சொல்வதால் மகிழ்ச்சி அடைவார். 8ஆம் பாவத்தில் பாவிகளுடன் சேர்ந்து நின்றால் 8ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இளம் வயதிலேயே விதவையின் தொடர்பு ஏற்பட்டு அவர்களால் வருமானம், துன்பம், வழக்கு, வம்புகள் அடைவார்கள். நிம்மதியான தூக்கம் இருக்காது. செல்வ நிலையிலும் பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தாயின் நலம் பாதிக்கப்படும். 4ஆம் அதிபதியும் சந்திரனும் பாதிக்கப்பட்டிருந்தால் வீடு, நிலம் இவற்றில் பிரச்சனைகள் ஏற்படும். வாகனம் சரியாக அமையாது. சுக்கிரனும் கெட்டிருந்தால் விபத்து அடிக்கடி ஏற்படும். வக்ரம் பெற்ற குருவை செவ்வாய் பார்த்தால் வழக்குகள் ஏற்படும். தனது செய்கையால் கெட்ட பெயர் ஜாதகருக்கு ஏற்படும். உதாரண ஜாதகம். மூத்த அரசியல் தலைவர் LK Advani அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். சிம்ம லக்கணம், கன்னியில் சுக்கிரன் செவ்வாய், துலாத்தில் சூரியன் புதன், விருச்சகத்தில் கேது சனி, மீனத்தில் குரு வக்ரம், மேசத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு. மத்திய அமைச்சராக பணியாற்றிய திரு LK Advani அவர்களின் ஜாதகம். சிம்ம லக்கணம், மேச ராசியில் பிறந்துள்ளார். லக்கணத்திற்கு 9, 10க்குரிய செவ்வாயும் சுக்கிரனும் இருவரும் தனஸ்தானத்தில் சேர்க்கை பெற்றிருக்கிறார்கள். இவர்களுக்கு குரு பார்வையும் உண்டு.
லக்னாதிபதி நின்ற ராசி அதிபதியும் சுக்கிரனே. ஆகையால் மேற்கண்ட அமைப்பு அவருக்கு உயர்நிலை ராஜயோகத்தை கொடுத்தது. சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை. 8இல் குரு வக்ரம் பெற்று செவ்வாயால் பார்க்கப்பட்டதால் பாபர் மசூதி இடிப்பு வழக்கு ஏற்பட்டது. 5, 8க்கதிபதி குரு வக்ரம் பெற்று சுக்கிரன் செவ்வாயால் பார்க்கப்பட்டதால் ராகு திசை குரு புத்தியில் மத்திய மந்திரி ஆனார். செவ்வாய் சுக்கிரன் இணைவு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது. கோவை மதுரை பயணம் செய்யும் போது வழியில் தீவிரவாதிகளால் வெடிகுண்டு வைக்கப்பட்டது. இப்படி தீவிரவாதிகளால் உயிருக்கு அடிக்கடி அச்சுறுத்தல் ஏற்பட்டது. 10ஆம் இடத்தை 6, 7க்குடைய சனி பகவான் பார்த்ததால் வழக்கறிஞர் ஆனார். பௌர்ணமி யோகம் பெற்ற ஜாதகம். பாரத் ரத்னா, பத்மபூஷன் போன்ற விருதுகள் பெற்றவர். 8ஆம் இடத்தில் குருபகவான் நின்றால் அவர் தரும் யோக பலன்களை ஆராய்ச்சி செய்வோம். ஜென்ம லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் குரு இருக்க பிறந்த ஜாதகன் நல்ல புத்தியை கொண்டவன், நீண்ட ஆயுள் உடையவன், புகழ்மிக்கவன், ஆசார குறைவு உடையவன், உறவினர்கள் நண்பர்கள் போன்றவரிடம் அன்பு பாராட்டுபவன், திறமையான பேசக்கூடியவன், கீழ்ப்படிந்த பணியில் இருப்பவன், காமம் அதிகமாக இருக்கும், தீமையை செய்பவன், அவமானத்தை உடையவன் போன்ற பலன்கள் சாதக சிந்தாமணியில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக 8ஆம் இடத்தில் குரு இருக்க பிறந்தவன் தந்தையுடன் சேர்ந்து வாழும் நிலையை தராது. காசேதான் கடவுள் என்று நினைப்பவர். கஞ்சத்தனம் மிகுந்திருக்கும். முன்கோபி. பல திருக்கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்பவர். ஆட்சி உச்சம் பெற்று அமைந்திருந்தால் புனித திருத்தலங்களில் வசிக்கும் சூழ்நிலை ஏற்படும். கமிஷன், ஜோதிடம் போன்ற தொழில்கள் அமையும். கனவுக்கு பலன் சொல்லும் திறமைசாலி. 8இல் குரு அல்லது 8ஆம் இடத்தை குரு பார்த்தால் மனக்கவலை அல்லது இனம் புரியாத வியாதிகளால் மரணம். மார்பு நோய், கல்லீரல் வியாதி, நுரையீரல் வீக்கம், மாரடைப்பு, வலிப்பு நோய், நீடித்த வியாதிகளால் மரணம், தன் குடும்பத்தில் நிலைத்து வாழ்க்கை செய்ய முடியாத கலத்தரம், வியாபாரத்தில் அல்லது ஊதியத்தில் பெருத்த நஷ்டம் ஏற்படும். நிலையான வருமானம் இருக்காது. என்ன முயன்றாலும் கடன் ஏற்படுவதை தடுக்க முடியாது. லக்னாதிபதி பலம் பெற்றால் பாவக்காரியங்களை செய்பவரோடு இணைந்திருப்பார். இருதாரம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குரு ஆட்சி உச்சமாயின் கெடுபலன் குறையும். 8இல் குருவோடு செவ்வாய் சேர்க்கை பெற்றால் கருக்கலைப்பு ஏற்படும். 8இல் குரு லக்னாதிபதிக்கு 6, 8, 12இல் பாவிகள் இருந்தால் ஜாதகர் 60 வயது வரை இருப்பார். 8இல் குரு நிற்க 1, 5, 9இல் பாவர் நின்றால் பெண்களை துன்புறுத்துவதால் ஏற்பட்ட குற்றம் காரணமாக புத்திர நாசம் ஏற்படும்.
உதாரண ஜாதகம். கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். சிம்ம லக்கணம், விருச்சிகத்தில் சனி வக்ரம், தனுசில் கேது, மீனத்தில் குரு, மேசத்தில் சந்திரன், மிதுனத்தில் சூரியன் புதன் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன். சிம்ம லக்கணம், மேச ராசியில் இவர் பிறந்துள்ளார். புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட பாடல் ஆசிரியரும் கவிஞரும் ஆவார். எழுத்தாளர், திரைப்பட தயாரிப்பாளர் போன்ற கலைத்தொழிலில் ஆர்வத்துடன் பங்காற்றியவர். 2 11ஆம் அதிபதி புதன் 11இல் ஆட்சி பெற்று லக்னாதிபதி சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகம் பெற்ற ஜாதகம். கற்பனை வளமிக்க ஆன்மீக தத்துவ பாடல்களை எழுதியவர். புதன் ஆட்சி பெற்று அதற்கு 2இல் சுக்கிரன் இருந்து 5 8ஆம் அதிபதி குரு பகவான் ஆட்சி பெற்று பார்க்கப்பட்டதால் சிறந்த கவிஞரானார். சந்திரன் புதன் பலம் பெற்று ஒன்றுக்கொன்று 3 11ஆக அமைந்து சிறந்த எழுத்தாளராகவும் வசனகர்த்தாகவும் புகழ் பெற்றார். கேது 5இல் இருந்ததால் பிற்காலத்தில் ஆன்மீகவாதியாகவும் ஆன்மீக உணர்வு உள்ள பல பாடல்களையும் எழுதியுள்ளார். 6ஆம் அதிபதி 4இல் வக்ரம் பெற்று சுவிகாரம் சென்றார். சனி பகவான் 4இல் இருந்து 10ஆம் பாவத்தை பார்த்ததால் அரசியலில் ஈடுபடும் வாய்ப்பை தந்தது. வக்ரம் பெற்றதால் பல கட்சிகளில் மாறி மாறி பணியாற்றியவர். 9 10ஆம் அதிபதியான செவ்வாய் சுக்கிரன் 12இல் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்ற ஜாதகம். திரைப்படத்துறையில் ஈடுபட்டு லாபத்தை விட இழப்பையே தந்தது. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.